கதிர் எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கள நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கதிர் என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா எப்படியாவது ராஜியை போலீஸ் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. ஸோ நிச்சயமாக அது நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. பட் பாண்டியன் வந்து ஒவ்வொரு விஷயமா பேசும்போது பார்த்தீங்கன்னா கதிர்க்கு கோபம் வருது. ஆனால் இருந்தாலும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. பார்ப்போம் இந்த பிரச்சனை எங்கே போய் முடிய போகுது, எப்படி கதிர் வந்து ராஜியை போலீஸ் ஆக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாண்டியனோட எதிர்ப்பு அந்த வீட்டில் அதிகமாகவே இருக்குது. நான் எதுக்காக சொல்கிறேன், உங்களுக்காக தானே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்குமெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர இவங்களை மோட்டிவ் பண்ணுற மாதிரி தெரியல. நீங்கள் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. பட் சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கதிர் முடிவெடுத்துட்டாரு. அதற்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டோட கல்யாணம், ஸோ நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல பாண்டியன் வந்து அதற்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாரு. பட் நீங்கள் எப்படி போக போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் காரில் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது கார்லையா, கார் யார் பெட்ரோல் போடுறது, யார் டீசல் போடுறது, நீ வந்து கார் வாங்கி விட்டுருக்கியா, நீ காரில் போக அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை என்னோட பேசஞ்சர் நாளைக்கு வந்து சென்னைக்கு போகிறாங்க, அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு அவங்க நோ இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்படுறாரு, திட்டுறாரு. சரி ஓ இஷ்டம், நீ என்ன செய்யணும் அப்படின்னு நீ முடிவெடுத்துட்ட, நீ முடிவெடுத்து நீ எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ செய்யி அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போறாரு. சரவணன் சொல்றாரு, டே அப்பா சொல்றதை கேளுடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் கதிர் வந்து எதையுமே பெருசாக எடுத்துக்கவே இல்லை. போங்கடா டே, நீங்க கேட்குறீங்களா கேளுங்க, நான் கேட்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து அப்படிதான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பாண்டியனுக்கு ஏற்ற மாதிரி தான் அவரும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரோ அந்த விஷயத்தை தான் அவர் செய்கிறாரு. பாண்டியன் வந்து இதுக்கப்புறம் தலையிடாமல் இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா எல்லாருமே வளர்ந்துட்டாங்க, எல்லாருமே பெரிய பிள்ளைங்க. ஸோ சுயமாக முடிவெடுக்கிற கெப்பாசிட்டி எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதனால இதுக்கப்புறம் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார் அப்படின்னா அவருக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அவரை மீறி எல்லா விஷயத்தையும் செய்ய தான் போகிறாங்க. அதற்கு கொஞ்ச நாளில் வந்து ஆமாம் அப்படிதான் ஓகே பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு அவர் பேசாமல் இப்போயே ஒதுங்கிக்கிறது அவருக்கு நல்லது. இல்லை அப்படின்னா பாவம் அவருக்கு தான் அசிங்கம். இல்லை அப்படின்னா சொல்லாத விஷயத்தை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, இவர் செய்யாத அப்படின்னு சொன்னால் அவங்க செய்வாங்க, இது வேணாம் அப்படின்னா அது வேணும்பாங்க. ஸோ கதிர் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதே விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தில் பாண்டியன் கொஞ்சம் பொறுமையாக இருந்தார் அப்படின்னா அவருக்கும் நல்லது, அவரோட குடும்பத்துக்கும் நல்லது. இல்லை நான் சொல்கிறது தான் வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவரை மீறி எல்லா விஷயத்தையும் செய்ய தான் போகிறாங்க. அதை அவரால் தடுக்க முடியாது. ஏன்னா கதிர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டா அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கிறவரை தூங்க மாட்டார். அப்போ தான் அப்படி தான் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால பாண்டியன் கொஞ்சம் பொறுமையாக அந்த விஷயத்தை டீல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பிரச்சனை என்னமோ அவருக்கு தான். அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா நமக்கு என்ன ப்ராப்ளம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மை அது கிடையாது. பாண்டியன் வந்து இந்த விஷயத்தில் ஒதுங்கி இருக்கிறது அவருக்கு ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா பிரச்சனை வந்து அவருக்கு தான். இவங்க வந்து ஒவ்வொரு விஷயமா பண்ணும்போது அது அவருக்கே கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் போக அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் பேசுகிறாங்க கதிர்கிட்ட. கதிர் நீ அப்பா சொல்கிறத அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே அவர் கிளம்பி போயிடுறாரு. உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லிடுறாரு. ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம சரவணன் மயிலை காட்டுறாங்க. ஸோ மயில் வந்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்க நம்ம கதிர் பேசுனதில்.
அப்போது சரவணன் வந்து மயில்கிட்ட சொல்கிறாரு, பார் மயில் அவன் எப்படி பேசுகிறான் பாரு, அப்பாவை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு மயில் இருந்துக்கிட்டு உங்கள் அப்பாவெல்லாம் அவர் எதிர்த்து பேசலை, கதிர் தம்பி சரியான விஷயத்த சரியான முறையில் சரியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் தான் தேவையில்லாமல் கன்ஃபியூஷன் ஆயிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பாவுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குதா என்ன, அப்பாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஸோ அப்பாவை இவங்க எதிர்த்து பேசுகிறது தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க அவர் பொண்டாட்டிக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, நீங்கள் உங்கள் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும்னா பண்ணுங்க, இல்லையா பேசாமல் இருங்க, அதுக்காக அவர் அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஓஹோ நான் எப்படா எதிர்த்து பேசுவேன் அப்படின்னு சொல்லி நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, கனவுல கூட மயில் இது நடக்காது மயில் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, எங்க நான் எங்க அப்படின்னு நினைக்க போறேன், நான் யதார்த்தமாக சொன்னேன், நீங்கள் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, சரிங்க என்ன நீங்கள் கிளம்பிட்டீங்க இவ்வளோ சீக்கிரமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் மயில் எனக்கு வேற ஒர்க் இருக்குது, ஸோ அதனால் நான் சீக்கிரம் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க சீக்கிரமாக போகணும் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, நானும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருப்பேன்ல, இப்போ பாருங்க என்னால் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, மயில் பக்கத்தில் தானே ஏதாவது ஆட்டோ கிட்ட பிடிச்சி போயிரு, இன்னைக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன் பட் வந்து மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போகிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க மயிலும். இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கதிர் தம்பி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா அந்த ராஜிக்காக பேசும்போது எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்குமா, நீ எதுக்கு இப்படி ஒரு ஆளுக்கு போய் அப்பாதாசனுக்கு போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஓடி வந்தவளுக்கு வாழ்க்கையை பார்த்தியா அப்படின்ற மாதிரி இவங்க பேச, ஸோ ரெண்டு பேரும் நடந்த விஷயங்களை ஒருத்தரை ஒருத்தர் பரிமாறிக்கிறாங்க. அப்போது அவங்க அம்மா மயிலோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு சாமர்த்தியம் பத்தலை, உனக்கு வந்து தைரியம் இல்லை, நீ வந்து உன்னோட புருஷனை கைக்குள்ளே போட உனக்கு தெரியல, அதனால நீ அவளெல்லாம் குத்த சொல்லாத அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லாங்க சொல்கிறாங்க. அதற்கு மயில் சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்துட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ எந்த விஷயத்துலையும் தலையிட்டுறாத, அதுதான் எனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஸோ இவங்களுக்குள்ள ஒரு சின்ன டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்குது. அது போக மயில் வந்து நீ எப்படிமா இவரை போய் கல்யாணம் பண்ணி வச்ச, இவர் இப்படி எதிர்த்து பேசணும் அப்படின்னாலே தொட நடுங்கியா இருக்காரு, நம்ம வந்து எந்த ஒரு விஷயமும் இவரை வச்சுக்கிட்டு பண்ண முடியாது செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் தான் அவங்களுக்குள்ள போய்கிட்டு இருக்குது. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாப்பிள்ளைய உன் கையில் போட்டு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்கிறாங்க. அப்போ தங்கமயில் நீ வேலையை பாரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா கடையை காட்டுறாங்க. கடையில் நம்ம செந்தில் அண்டு பழனி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றினா அப்படின்னா கதிர் பற்றி நடந்த விஷயங்களை பற்றி. கதிர் வந்து பேசுகிற விஷயம் சரி மாமா, அவன் வந்து கரெக்டாக பேசுகிறான், அவன் பேசுகிற ஒரு நியாயம் இருக்குது, ஒரு சரி இருக்குது, எனக்கும் அப்படி பேசணும்னு ஆசை தான், ஆனால் இருந்தாலும் பேச முடியல, ஸோ அவனாவது பேசுகிறானே அப்படின்றத அதை பார்த்து தான் சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்குது, அதை பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன், ஸோ வேறு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அவன் வந்து ரொம்ப சரியாதாம்மா அவன் பேசினான், அவனோட மனைவிக்காக அவன் சரியாக பேசினான், சின்ன பிள்ளையாக இருந்தோம், சரி அவர் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொன்னார், நமக்கு எதுவும் தெரியாது அதனால் அவர் சொல்கிறத கேட்டோம். இப்போ எல்லாருக்குமே சுயமாக முடிவெடுக்கக்கூடிய தகுதி வந்துருச்சு, எல்லாருமே பெரிய பிள்ளை ஆகிட்டோம் இல்லையா? அப்போது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிடணும் அப்படின்னா நம்மளை விடணும், விட்டவுடனே நம்ம விழ தான் செய்வோம். ஏன்னா ஒரு சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், விழுந்து தானே கற்றுக்குருவோம். அப்படின்றப்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு அடி விழுகணும் அப்படின்னா நம்ம வந்து விழுந்து எந்திரிச்சாதானே தெரியும். அப்படியே ஸ்மூத்தாக போகணும் அப்படின்னா எப்படி மாமா அது சரிப்பட்டு வருமா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே இடையில பாண்டியன் பார்த்துட்டாரு, என்னடா அங்கே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் அவனை மாதிரி போக போகிறீங்களா, போகிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்கிட்ட சொல்லிட்டு போயிருங்க, எனக்கு வந்து எந்த கவலையும் கிடையாது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, பழனி இருந்துக்கிட்டு நாங்கள் ஏமாமா போக போகிறோம், நாங்கள் எப்போ மாமா அப்படி சொன்ன நாங்கள் போகிறோன்னு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ ரெண்டு பேருக்கு இடையில பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வாக்குவாதம் போய்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களாடா அவன் எப்படி பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுக்காக சொல்கிறேன், உங்கள் நல்லதுக்காக தானே சொல்கிறேன், நாளைக்கு இன்னொரு இடத்துல போய் நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அவமானப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தானே சொல்கிறேன். ஆனால் அவன் என்ன பாரு, நான் ஏதோ எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான், என்ன நான் வந்து நல்லதுக்கான சொல்கிறேன், அவன் நான் என்ன செஞ்சாலும் அவனோட நல்லதுக்காக தான் செய்வேன்றதை கூட அவனால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற மாதிரி இவர் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்கிறாரு. ஆனால் இவர் செய்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தப்பான விஷயம். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்போது இவங்களை வந்து விட்டால் அவங்க கீழே விழுவாங்க. ஸோ அது வந்து தப்பு கிடையாது இல்லையா? அதுலேருந்து அவங்க எந்திக்க முடியாமல் தப்பிச்சாங்க அல்லது திணறினாங்கன்னா தான் இவர் வந்து ஹெல்ப் பண்ணணும், ஆமாப்பா இப்படி தான் இருக்கும்னு சொல்லிக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இவரே கைக்குள்ளேயே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. பாண்டியன் அந்த விஷயத்தை தான் இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் செந்திலுக்கும் இப்போ பிடிக்கல. ஸோ இவர் அங்கிட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்துகிட்டு அங்கிட்டு போன உடனே ரெண்டு பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க மாமா, இவர் பேசுறது கொஞ்சமாவது சரியாக இருக்குதா, எப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க, எனக்கும் அவர் மாதிரி பேசணும் அப்படின்ற ஆசை தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கான தைரியம் நமக்கு வர மாட்டேங்குது. அவன் அசால்ட்டாக பேசிட்டு போயிடுறான், ஆனால் இவர்கிட்ட நமக்கு பேசணும்னாலே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதற்கு பலன் இருந்துக்கிட்டு, எப்பா அவர் முன்ன பின்ன கொஞ்சம் கரடு முரடான ஆள் தான், நான் இல்லைன்னா சொல்லலை, ஆனால் அதுக்காக அந்த மனுஷன் ஒரேடியாக கெட்ட மனுஷன் அப்படின்ற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி பழனி சொல்ல, அதுக்கு நானும் அவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லலை, இப்போது நாங்கள் குழந்தைங்க கிடையாது மாமா, எங்களுக்கு நிறையா விஷயங்கள் தெரியும், தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா எங்களை வந்து கொஞ்சம் தனியாக விடணும், ஃப்ரீயாக விடணும். அப்போ அண்ணனை பாருங்கள், அவன் ஒரு அடிமை மாதிரி இருக்கான், என்ன பாருங்கள் ஒரு அடிமை மாதிரி இருக்கேன், என் மனைவிக்கு ஒரு நல்ல விஷயம் கூட என்னால் செஞ்சு கொடுக்க முடியலன்னா பாருங்களேன், ஸோ என்னோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் புலம்ப. ஸோ ஒரே புலம்பலில் தாங்க போய்கிட்டு இருக்குது இன்றைக்கி எபிசோட். அண்ட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம மீனா, மீனாவோட போல்டான மூவில் இதுவும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சக்திவேல் இன்னைக்கு நம்ம மீனாவை பார்க்க வந்திருக்காரு. எதற்காக அப்படின்னா இவங்க வந்து ஏற்கனவே அவங்களோட பில்டிங் ஒன்று கடை ஒன்று வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது வந்து நகராட்சியோட இடம், அதாவது அது வந்து கவர்மெண்டோட இடம். அந்த இடத்துல இவங்க கடையை போட்டிருக்காங்க. அதை காலி பண்ணணும், இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆல்ரெடி நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதை அவர் வந்து காலி பண்ண மாட்டேன், நான் அந்த இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருக்காரு. இப்போ அங்கே வேலை பார்க்குற ஒரு பொண்ணு வர்றாங்க. வந்து மீனா அந்த மாதிரி ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தீங்க இல்லையா, வீடை இடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன ப்ராசஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, மேம் அது வந்து ஒரு சிலர் இடிச்சிட்டாங்க, ஒரு சிலர் இடிக்காமல் இருக்காங்க, பட் வந்து நம்ம நோட்டீஸ் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த டேட்டுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா அந்த டேட்டுக்குள்ளே அவங்க வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, சரிம்மா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எல்லாம் கரெக்டு தான், கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்குது, சரி பார்ப்போம், உன்னை பார்க்குறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, யாருமா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, வந்து பாருங்க அப்படின்னு பார்த்தா இவர். ஸோ அப்போ தான் அந்த மேடம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இவர் பேர் சக்திவேலு, இவர் வந்து அந்த கடையோட ஓனர் இவர் தான், இவர் வந்து கடையை இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்னம்மா செய்ய போகிற, இந்த மூவை வந்து நோட்டீஸை வந்து வாபஸ் வாங்கிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, வாபஸ் வாங்கினா நான் தப்பு பண்ணதா அர்த்தமாயிருமே, அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத, ஐயா பார்த்து செய்வார், நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு தேவையான பணம் கொடுத்துருவாரு, அது போக இந்த பிரச்சனை வெளியவே தெரியாமல் அவர் பார்த்துக்குருவாரு, நீ அந்த விஷயத்தை பற்றியெல்லாம் பெருசாக எதுவும் யோசிக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாதுக்கா, நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த விஷயத்தை என்னால் பண்ண முடியாது, என்னால் கவர்மெண்ட்டுக்கெலாம் துரோகம் ப துரோகம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, நல்லா யோசிச்சுப்பாரு, அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து நேரடியாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவங்க வந்து நம்மக்கிட்ட நேரடியாக பேசுகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் ஒரு பலன் நமக்கு இருக்கும், அவங்களுக்கு ஒரு பலன் இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு நீ வந்து இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு வந்து செம்ம கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டி படைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த விஷயம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. அதான் பெரிய ஆளுன்னு சொன்னீங்களே, அவளால் செய்ய முடியும்னு சொன்னீங்களே, செஞ்சுக்கிற வேண்டியதானே, அதை விட்டுட்டு எதுக்காக வந்து என்கிட்ட வந்து மிரட்டணும், என்கிட்ட வந்து பிளாக்மெயில் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க நல்லா மீனா திட்டி விட்டுறாங்க. ஆனாலும் சக்திவேல் இங்கே பாருமா, அது வந்து குடும்ப பிரச்சனை, எனக்கும் அவளுக்கும் பயங்கர பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்குது, அது எங்கள் ஃபேமிலி பிரச்சனை, அதனால தான் இவள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இவளை எப்படி வழி கொண்டு வரணும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுதான் உங்களுக்கு தெரியும்ல சார், கிளம்புங்க சார், எதுக்காக தேவையில்லாத என் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீனா அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு சக்தி வேலை கூட்டு வந்தாங்க இல்லையா, அந்த அம்மாவுக்கு ரெண்டு டோஸ், இங்கே பாருங்க, இதுதான் உங்களுக்கு முதலும் கடைசியுமா இருக்கணும், இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு எதிராக எவன் செய்கிறான் அதுக்குன்னு உடந்தையாக நீயும் வரணும் அப்படின்னு சொல்லி என்னை இழுக்காதீங்க, அப்படி என்னை இழுக்கிறதா இருந்தது அப்படின்னா நான் உங்களை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் போட்டு கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன், தேவையில்லாத விஷயத்தில் என்ன மூக்கு நுழைக்க வைக்காதீங்க, உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு மீனா போயிட்டாங்க. ஸோ மீனா எடுத்ததில் ஒரு முக்கியமான முடிவு, ரொம்ப ஒரு தைரியமான முடிவு அப்படின்னா அதை இதை சொல்லலாம். ஏன்னா மீனா கொஞ்சம் அசந்திருந்தா கூட ஏமாத்திருப்பாங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இவங்களை வந்து அழகாக மாட்டி விட்டு அவங்க எஸ்கேப் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்க எவ்வளோ கிரிமினல் அப்படின்றது மீனாவுக்கு நல்லா தெரிய போய் தான் இவங்க கூடலாம் நம்ம டீலர்ஷிப்பே வச்சுக்க கூடாது, அதுவும் இவங்களுக்கு பாவம் கெஞ்சி கூத்தாடி ஏதாவது செய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட அவங்க செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு வந்து மிரட்டுறது, அதெல்லாம் முடியாதுமா, நாங்கள்லாம் காலி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது தான் மீனாவுக்கும் மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. மீனா கோவப்பட்டு நல்லா திட்டி விட்டுட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தா அப்படின்னா அடிச்சே அனுப்பியிருப்பாங்க, முதல்ல வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மீனா பண்ண சம்பவங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேயே அவன் மோஸ்ட்லி பயந்து போயிட்டான். மீனா வந்து பணிய வைக்க முடியாது, பாண்டியன்கிட்ட என்ன திமிரு இருக்குதோ அதே திமிரு அவன் மருமகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இவங்களை இப்படியெல்லாம் பேசி பணிய வைக்க முடியாது, அடுத்து நம்ம ஏதாவது வழி யோசிக்கணும். இப்படி வந்து நம்ம எதுவுமே யோசிக்காமல் இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இவகிட்ட போய் நம்ம அடி வாங்கிட்டு தான் திருப்பி வரணும். ஸோ அதனால நம்ம இதுக்கப்புறம் எடுக்க போட முடிவு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும், இவங்க எல்லாரும் பயப்படுற மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட வந்து இவங்களுக்கு அசைஞ்சு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சக்திவேலும் அவனோட குடும்பமும் முடிவு எடுக்க போகுது. ஆனால் மீனா கிட்ட இவங்க என்ன நினச்சாலும் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா மீனா அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, உறுதியாக இருப்பாங்க. இவங்க என்ன தான் இப்படி பண்ணி மீனா வந்து கையெழுத்து வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சாலும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மீனா கையெழுத்து போட போகிறது கிடையாது. கடைசி வரைக்கும் இவங்களுக்கு கிடைக்க போகிறது என்னமோ ஏமாற்றம் தான் கிடைக்க போகுது. சரிங்க, இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னா இது ஒன்று. அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி கதிர் அவங்க வந்து சென்னைக்கு கிளம்பிட்டாங்க.
அவங்க கிளம்பும்போது தடங்கள் தான் வருது. ஏன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எதுக்குப்பா சென்னைக்கு போகிறீங்க, வேண்டாம்ப்பா சொன்னால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வர கோமதி அந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் கிளம்புறீங்க, நீங்கள் போகிறீங்க சரி, இவளை எதுக்குப்பா கூட்டு போகிற அப்படின்ற மாதிரி கேட்க தான் செய்கிறாரு. ஆனால் கதிர் வந்து எல்லா விஷயத்துலையும் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து சென்னைக்கு எதற்கு போகிறாரு அப்படின்றது நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் அவங்க சீரியல் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அதனால் அவங்களால பெருசாக எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியல. அதனால என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கதிர்கிட்ட நீ மட்டும் போகிற கல்யாணத்துக்கு ஓகே, இவளை எதுக்குப்பா கூட்டு போய்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் கோமதி கேட்குறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட அப்படின்ற மாதிரி கேட்க அப்புறம் மீனா சொல்கிறாங்க, அத்தை போயிட்டு வரன்ட்டு தான் கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, போயிட்டு வரட்டும், இதில் என்ன இருக்குது, அவங்களோட லைஃப் தானே, விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு இல்லைம்மா சரிடா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் நேத்தே சொல்லிட்டேன்லம்மா, அப்புறம் எதுக்கு மறுபடியும் சொல்ல, நீங்களே சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போவும் மீனா கோமதியை பார்த்து, அத்தை விடுங்க அத்தை, நம்மளே சொல்லிக்கிடுவோம், ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக திரும்பி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் கோமதிக்கு இவங்க போகிறதுல வந்து சுத்தமாக உடன்பாடே கிடையாது. இவங்களுக்கு எதில் பிரச்சனை அப்படின்னா, இவங்க போகிறதுல பிரச்சனை கிடையாது, இவங்க வந்து அவங்களோட கணவரை பேச்சை மீறி போகிறாங்க இல்லையா, அதுதான் வந்து இவங்களுக்கு பிரச்சனை. ஸோ மற்ற வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னோட கணவர் சொல்லியும் நீங்கள் போகிறீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்களே தவிர அவங்களுக்கு வந்து இவங்க போகிறதுனால பெருசாக எந்த ஒரு பாதிப்போ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ மீனா ஒரு வழியாக ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சி வச்சிட்டாங்க, அவங்களும் கிளம்பிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன, அங்கே வந்து நடக்க போகிற இவங்களோட தேர்வில் அவங்க கலந்துக்க போகிறாங்க. ஏன்னா ஃபிசிக்கல் இருக்குது, ரன்னிங் இருக்குது, கயிறு ஏறுதல், இந்த மாதிரி நிறையா ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. அதில் மட்டும் இவங்க பாஸ் ஆகிட்டாங்க. அடுத்து ரிட்டன் எக்ஸாம் தான். ஸோ அதுலேயும் பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டாக போலீஸ் தான். ஸோ இவங்க என்ன எதிர்பார்த்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அந்த விஷயம் இதுக்கப்புறம் நடக்க போகுது. நிச்சயமாக அது நடக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா நம்ம அந்த விஷயங்கள் தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து ஜெயிக்கணும், வாழ்க்கையில் பெரிய ஒரு முடிவெடுத்திருக்காங்க, பெரிய ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த முயற்சியில் இவங்க ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. இவங்க தோக்கணும் அப்படின்னு நம்ம யாருமே நினைக்க போகிறது கிடையாது. அவங்க ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நம்ம ஆசைப்படுறோம். நிச்சயமாக அவங்க ஜெயிப்பாங்க. அதற்கு முதல் படி தான் இவங்க இப்போ எடுத்து வச்சிருக்கிறது. ஸோ இந்த ஒரு படி போதும், இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கான அடுத்த லெவலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாண்டியன் எவ்வளவோ தடுத்தார். ஸோ அதெல்லாம் மீறி தான் இவங்க போகிறாங்க. அதெல்லாம் மீறி அவர் சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்காதம அதெல்லாம் தாண்டி தான் இவங்க போகிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க, நீ வந்து இப்படி பண்ணக்கூடாது, அப்பாவை எதிர்த்து பேசாத, அப்பாவை எதிர்த்து பண்ணாத அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. பட் யார் சொல்லியும் அவர் வந்து எதையுமே கேட்காம எங்களால் முடியும், எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க, நாங்கள் எங்கள் வழியில் போய் எங்களோட லட்சியத்தை அடைஞ்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அவரும் முயற்சி பண்ணி போய்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் சும்மாலாம் போல, அவங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்குது, அதை நோக்கி தான் போய்கிட்டு இருப்பாங்க. செந்திலுக்கும் அதே விஷயத்துல தான் கொஞ்சம் பொறாமை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவன் வந்து வேண்டா வெறுப்பாக பண்ணுறான், அப்பா பிடிக்கலன்னு சொல்கிறாரு, அவன் செய்கிறான். ஆனால் அவன் செஞ்சுட்டு அதில் சாதிச்சுட்டு வந்து நிற்கும் போது அப்பா வந்து ஒன்றுமே பேச மாட்டேங்கிறார் இல்லையா, அவர் பாட்டுக்கு நிற்கிறாரு. ஆனால் இதே இது நான் பண்ணால் அவர் வந்து தையா தக்கான்னு குதிப்பார். அதே இது அவன் பண்ணால் அவன் வந்து பண்ண மாட்டான், கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவரே ஃப்ரீயாக விட்டுறாரு. நானும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி செந்திலும் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதனால பாண்டியனுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படின்னா அவர் இப்போவே ஒதுங்கிக்கிறது அவருக்கு நல்லது. இல்லை நான் ஒதுங்க மாட்டேன், என்னோட பையன்களோட வாழ்க்கையிலையும் நான் தலையிட்டு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அது பிரச்சனை தான். அது அவருக்கு பிரச்சனையும் இல்லையோ அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை. ஏன்னா அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் யாருமே அதை விரும்பலை. இவர் அடுத்தவங்களோட லைஃப்பில் தலையிடுற விஷயங்களை யாருமே விரும்பலை. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை யாரையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஸோ எப்படிடா இந்த விஷயத்தை சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது எப்படியோங்க, இனி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு எதிராக தான் நடக்க போகுது. ஏன்னா பாண்டியன் பண்ணுறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு தப்பான விஷயம். பாண்டியன் பண்ணுறதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா பாண்டியன் வந்து பண்ணுறது கொஞ்சம் கூட சரி கிடையவே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவர் பாட்டுக்கு ஒதுங்கி விட்டுறலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறது எந்த வகையிலையும் அது சரி கிடையாது. ஸோ அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பாண்டியன் இந்த விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் அவருக்கும் நல்லது, அவரோட குடும்பத்துக்கும் நல்லது. இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அது பிரச்சனையாக தான் வரும். ஏன்னா அவர் பண்ணுற விஷயங்கள் வந்து யாருக்குமே பிடிக்காது, எல்லாருமே வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அவர் பக்கம் என்ன தான் நியாயம் இருந்தாலும் அவர் செய்கிற விஷயங்களை வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா தப்பு தான் அவர் பண்ணுறது. கொஞ்சமாவது அவர் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஃப்ரீயாக விட்டுருக்கணும் அவங்கள. சரி, உங்களால் முடிஞ்ச விஷயத்தை பாருங்கள், உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃப்ரீயாக விட்டுருக்கணும். ஆனால் அதை அப்படி செய்கிறதே கிடையாது. அதுக்கு பதில் என்ன செய்கிறார் அப்படின்னா, நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிற விஷயத்தை தான் நீ கேட்கணும், நீங்களாக புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, பாண்டியன் கொஞ்சம் பொறுமையாக இருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா நிச்சயமாக அது அந்த குடும்பத்துக்கே ஒரு ஆபத்து தான். ஏன்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அது தொடர்ந்து பிரச்சனையாக தான் மாறிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி கதிர் செஞ்சதை நாளைக்கு செந்தில் செய்வார், செந்தில் செய்கிறத பார்த்துட்டு அண்ட் சரவணன் செய்வார், அரசியும் இதே விஷயத்தை செய்வாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து வரும் அப்படின்றதுனால பாண்டியன் இந்த விஷயத்தில் ஒதுங்கி இருக்கிறது அவருக்கு ரொம்பவே நல்லது. அவருக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் தான் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா யாருமே அவரை பெருசாக வந்து எதுவுமே பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இப்போ வரைக்கும் செய்யலை. இப்படி இவர் போகிற போக்க பார்த்தா நிச்சயமாக அதே விஷயத்தை செஞ்சுருவாங்க போல இருக்குது. அப்படி இருக்குது இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம். ஸோ நிச்சயமாக பாண்டியன் கதிர் வந்து என்ன ஆசைப்படுறாரு அந்த விஷயத்தை செஞ்சுட்டு போட்டுன்னு விடணும். இது ராஜியோட கனவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருத்தரோட கனவை நிறைவேற்றலை அப்படின்னா அது என்ன வாழ்க்கை, எல்லாமே வாழ்றதுக்கு தானே. ஸோ அவங்களோட கனவை நிறைவேறதுக்கான வழி விட்டுறலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த விஷயத்தை இவங்க செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் வந்து இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போட்டார் அப்படின்னா நிச்சயமாக அது அவருக்கு தான் பாதிப்பு. ஏன்னா யாருமே அதை மதிக்க மாட்டாங்க. அவங்க எல்லாரும் மீறி போய்கிட்டே இருப்பாங்க. இவர் என்னதான் அணை போட்டு தடுத்தாலும் நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவங்க ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே தான் இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அவருக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதா நினப்பு போல இருக்குது. நம்ம தான் நம்ம தான் சொல்கிறது தான் எல்லாரும் கேட்கணும், நம்ம வைக்கிறது தான் சட்டம், நம்ம சொல்கிறது தான் ரூல்ஸ், நம்ம வீடு அப்படின்ற மாதிரி ஒரு அகம்பாவம் ஒரு ஆணவம் அதெல்லாம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் நான் உங்கள் நல்லதுக்காக தான் சொல்லுவேன், நான் வந்து உங்கள் நல்லதுக்காக தான் செய்வேன். பட் நல்லது தான், நல்ல விஷயந்தான், நீங்கள் அவங்க நல்லதுக்காக தான் செய்கிறீங்க, நீங்கள் அவங்க நல்லதுக்காக தான் யோசிக்கிறீங்க. பட் இருந்தாலும் என்ன பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு தெரியுதா பாண்டியன், நீங்கள் வந்து ஓரளவுக்கு தான் ப்ரெஷர் போட முடியும். அதை தாண்டி நீங்கள் ப்ரெஷர் போட்டிங்க அப்படின்னா அது ப்ரெஷர் குக்கர் மாதிரி தான் வெடிச்சு கதிர் மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. அடுத்து ஒவ்வொரு ஆளும் பார்த்தீங்கன்னா கதிர் மாதிரி அவங்களுக்கான உரிமையை அவங்க கேட்க போகிறாங்க. நாங்கள் இந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், நீங்கள் தடுக்காதீங்க, எங்களை விட்டுருங்க, எங்களோட வாழ்க்கை எங்களுக்கு எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி தெரியும், நாங்கள் அதை வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாண்டியனை எதிர்க்க தான் போகிறாங்க. பாண்டியனுக்கு ஆப்போசிட்டில் எல்லாருமே நிற்க தான் போகிறாங்க. ஸோ அதனால பாண்டியன் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். அது என்ன அப்படின்னா பாண்டியன் வந்து கொஞ்சமாவது மாறணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஆசைகள் தான், அவங்க தான் இதுக்கப்புறம் வாழ போகிறாங்க, இந்த வாழ்க்கை இதுக்கப்புறம் அவங்களோடது, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தில் சாதிச்சுட்டு போட்டோம், இது வந்து தப்பு கிடையாது இல்லையா? ஸோ அப்படி சொல்லிட்டு பாண்டியன் ஒதுங்கி நிற்கிற வரைக்கும் அவருக்கு சேஃப்டி, அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லைங்க நாங்கள் சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது, நாங்கள் என்ன முடிவு பண்ணுறோம் அதான் அப்படின்னு சொல்லி அவர் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அதை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக தான் வந்துக்கிட்டு இருக்குமே தவிர்த்து அதை சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. ஸோ அதனால பாண்டியன் இனி எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவும் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்ப நலன் சார்ந்து இருந்தாலும் அவர் வந்து இந்த முடிவை வந்து அவ்வளோ ஈஸியால எடுத்துட முடியாது. எல்லாமே எடுக்கிறார், எல்லா முடிவும் பண்ணுறாரு. பட் இருந்தாலும் பாண்டியன் செய்கிற விஷயங்கள் யாரால ஏற்றுக்க முடியல அப்படின்னா அதற்கு காரணம் அவர் தான். அவர் வந்து கொஞ்சம் பசங்களை ஃப்ரீயாக விட்டு ஸோ நீங்கள் போயிட்டு வாங்க, ஏன்னா நாளைக்கே வந்து போலீஸ் வேலை என்ன மாதிரி ராஜு அப்படின்னு சொல்லி யாருமே தூக்கி கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ ராஜு அதற்காக இன்னும் கஷ்டப்படணும் அப்படிங்கும்போது ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் பண்ணுமா, உன்னால் முடியும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் லைக் that மோட்டிவேஷனை மட்டும் பண்ணிட்டு போய்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இல்லைங்க மோட்டிவேஷன்லாம் பண்ண மாட்டேன், நான் உங்களுக்கு வந்து தடையாக தான் வந்து நிற்பேன், அதை எப்படி நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்பேன் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அது யாருமே கேட்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு என் வேலை எதுவும் அதை நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதை தான் இப்போ கதிர் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு கதிர் செஞ்ச விஷயங்களை நாளைக்கு சரவணன் செய்கிறாரோ இல்லையோ, செந்தில் வந்து அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டாரு, இவர் ஏன் இப்படி இருக்காரு, இவர் ஏன் யாரையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா செந்தில் கையில் ஒரு அஞ்சு பைசா கூட கிடையாதுங்க, எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாலும் அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. இப்போ மீனாவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அல்லது ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட அவர் கையில் காசு கிடையாது. ஸோ அதை தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. எங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு பணம் வேணுமா கேளுங்க, அதை கூட நாங்கள் வெளியே வேலைக்கு போய் கூட நாங்கள் வந்து கொடுக்குறோம், நீங்கள் கடையை வச்சு நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா தாராளமாக நடத்துங்க, அதுக்கு வந்து நாங்கள் யாருமே தடை சொல்லலை, நீங்கள் நல்லபடியாக அந்த விஷயத்தை செய்யுங்க, பட் எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் அதை மட்டும் அவர் கேட்குற மாதிரியே இல்லை. அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்க முடியாதா, நான் சொல்கிறத நீங்கள் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். பார்ப்போம் என்ன நடக்குது, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you for வாட்சிங்.